சிம்லா கலர் மசாலா தயிர் பச்சடி செய்வது எப்படி? தரமாக இருக்குண்ணா.
கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மஸ்ட் ட்ரை தான். கம்மியான பொருட்கள் தான்.
எல்லாமே சேர்த்து சமைச்சு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. சிம்லா கலர் மசாலா தயிர் பச்சடி செய்வது எப்படி, அதை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். கலர்ஃபுல்லான சிம்லா பார்க்க போகிறோம்ல.
நீங்களே பார்க்க போறீங்களா? இப்போ செய்கிறது யார்?
ஆ, செய்யறதும் நானே, எல்லாம் அவன் செயல்.
செய்கிறது யார்? உன்னே தான் அவன்றா.
அதான் தம்பி வந்து இப்போ ஆச்சா அவன் இவன் ஒரு சில நேரத்துலலாம்
அண்ணா, எல்லாம் அவன் செயல்னா கடவுளோட செயல் சொல்லுண்ணா.
இல்லைண்ணா, தம்பி பாஸ் அதிகமாச்சுன்னு வைங்களேன், ஒவ்வொரு நேரத்தில் வாடா போடான்லாம் வரும்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
இறைவனுக்கு ஈக்குவலாக சொல்லியிருக்கேண்ணா.
இதுதான் பாசம்.
பசுமாட்டு தயிரை, செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு கலப்பு, சோம்பு, இஞ்சி விழுது, பூண்டு விழுது, தூள் உப்பு, கருவேப்பிலை, சிம்லா குடமிளகா,
ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்ண்ணா. இந்த குளிர் பிரதேசத்துலாம் பார்த்தோம்னா இந்த குடமிளகாய், அடுத்து பார்த்தோம்னா நம்ம கேரட்டு, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான பொருள், ரொம்ப அதிகமாக உண்ணக்கூடிய ஒரு பொருள், பச்சையாகவே உண்ணக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் இன்றைக்கி நம்ம சிம்லா கலர்ஃபுல் தயிர் பச்சடி அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம்.
கேரட்டு, வெட்டி வச்ச வெங்காயம், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். வெயில் காலத்தில் அசின சிம்லாவை பார்க்க போகிறோம். சிம்லாவை சிம்பிளாக இல்லாமல் டைரெக்டாக தூக்குறோம்.
ஸ்வர்க்கம் நடுவிலே.
அதெல்லாம் கரெக்டு தான் தம்பி, நடுவில் கிடையாது, அது வேற.
என்ன
சொர்க்கம் மதுவிலே
மது?
சொர்க்கம் எந்த நடுவில் இருக்கும்?
இப்போ வாழ்கிற இந்த நரக்கத்துக்கும் அந்த நடுவில் இருக்கிறது தான் சொர்க்கம்.
இது நரகமா?
ஆ, நரகம் தான்.
ஓ, இது
ஆமாம், நரகம் தான். கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன கேட்ட?
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
மனசுக்குள்ள ஆயிடுத்தியா, வெளியில ஆகலையா?
அதுதான் வேணும். மனசுக்குள்ள ஆகுறது கல்யாணம் இல்லை.
நோ,
No marriage.
No marriage?
S.
இந்த சிம்லா மசாலா தயிர் பச்சடிக்கு இந்த மாதிரி தான் நீட்ட நீட்டமாக இருக்கும்ண்ணா. அப்போ தான் நம்ம போடுற மற்ற பொருட்களும் அதே மாதிரி நீட்ட நீட்டமாக இருக்கும். அப்போ தான் ரெண்டுமே மேட்ச் ஆகி கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பிரியாணி வெயிட்டாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு 6 பேருக்கு
பகல்லையா நைட்லையா? பகல்லையா நைட்லையான்னு கேட்டாங்கண்ணா.
பிரியாணி உங்களுக்கு எப்போ கிடைக்குங்க?
எனக்கு நைட்லேயும் கிடைக்கும், பகல்லையும் கிடைக்கும். ஆனால் நான்
அதுதான் நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய் கிடைக்குன்னா அது பகலில் கிடைக்குதா நைட்டு கிடைக்குதான்னு தெரியுமா?
நீ உளுந்தூர்பேட்டை தானே?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஒரு 6 பேருக்கு 2 நல்ல பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி நீட்டு நீட்டமாக வெட்டிக்கணும். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் கேரட், அதுவும் இந்த மாதிரி நீட்டமாக வெட்டி சேர்க்கணும்.
அண்ணே, சிம்லா மிர்ச் சேர்த்துக்கிறோம்.
சிம்லா மிர்ச்சா?
ஆமாண்ணே.
இந்த மருந்து இந்த வெங்காயத்தை போக விட்டாங்க, அதையும் போட்டுடுறோம்.
தேவையான பொருள் வச்சிருந்ததா?
அது அவனுக்கு. ஆமாங்கண்ணா, அது தம்பிக்காக தனியாக வச்சுருந்தேன். வெறும் தயிர் பச்சடி கலந்து கொடுத்தா அதோட சுவை எப்படி இருக்கும், மசாலா டேஸ்ட்டு சுவை எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்காக தான் வச்சுருக்கேன்.
அடாடாடாடாடா,
அவசரப்பட்டு போட்டார்.
அவசரப்பட்டு போட்டார்.
மறந்து போனதுக்கு என்ன ஒரு விளக்கம், எப்பா முடியல.
குடமிளகா சேர்த்துருக்கீங்க. அடுத்து
ஒரு பெரிய குடமிளகாய் முக்கியமானதுன்னா அதிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
இல்லை மிளகாய் செத்துட்டாரு, கொடையை கேட்டாம கேட்டோம் என்னன்னா
காஷ்மீரி மிளகாத்தூள்.
காரத்தூள், தனி மிளகாய் தூள். எதுக்காக காஷ்மீரி தூள் சேர்க்கலன்னா, அது காஷ்மீரி தூள் சேர்த்தா தம்பி இங்கே பாருங்க,
இல்லை, நான் அவமானத்தில் குனிஞ்சிட்டேன்.
காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தாலும் கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் காரம்ன்றது சுத்தமாக இருக்காது.
எப்படின்னா
நம்மளுடைய தனி மிளகாய் தூள் சேர்த்தோம்னா ஒரு சிறு காரம், தயிரோட சிறு புளிப்பு அதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன்
காரம் சாரமாக இருக்குங்க.
தோல் உப்புண்ணா. ஏன்னா இப்போ சேர்த்தோம்னா வெங்காயத்தில் உள்ள தண்ணீரெல்லாம் வெளியில் வந்துடும்.
அவ்வளோதானே சாங்? இன்னும் இருக்கா?
இல்லை அவ்வளோதாங்கண்ணா. இதை நல்லா கலந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம்.
வெங்காயத்தில் அந்த குடமிளகாயில் இருக்கிற நீர்ச்சத்தை வெளியே எடுக்க போகிறோம்.
கலக்கு.
ஆ கலக்கு கலக்கு கலக்கு, ஆ கலக்கு கலக்கு கலக்கு, ஆ கலக்கு கலக்கு கலக்கு, ஆ கலக்கு கலக்கு கலக்கு. ஃபஸ்ட்டு மசாலா ஃபுல்லாக பரப்பிக்கிறேன்.
என்ன சாங்க, இந்த பீச் ஓரத்துலலாம் மசாலாவுக்கு ரெடி பண்ணி வைப்பாங்களே, அது மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், நான் அப்போ அதில் மக்கள் பார்த்தாலே தெரியும், அதில் கொஞ்சம் தண்ணி வடிஞ்ச மாதிரி இருக்கும், வெளியில் வந்த மாதிரி.
ஆமாம்.
அதுதான் அது உப்போட தன்மை. அந்த தயிர் பச்சடி செய்யும் போது நம்மளுக்கு அந்த கெட்டித்தன்மை அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் அந்த சைடு ஊற வச்சுருக்கோம். அது கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் ஊறி இருக்குன்னா இப்போ நம்ம உருளி ஏற்றி கலர்ஃபுல் தயிர் பச்சடியாக மாற்ற போகிறோம்.
மரச்சக்கலாட்ட சுத்தமான கடலை எண்ணெய்.
இப்போ நம்ம சொன்ன அளவு இப்படியே வந்தோம்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு.
என்ன ஏதோ சக்கரைலாம் போட்டிருக்கீங்க
சும்மா உட்காந்து அந்த நேரத்தில் அந்த வேலை நடந்துருக்கு.
அது ஒரு 20 நிமிஷம் ஊறிச்சு இல்லைங்களா, அந்த டைம் ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை.
எந்த டைம்?
தயிர் பச்சடிக்கெல்லாம் என்னென்ன சேர்க்குறோன்னு பார்த்துங்க.
தீபாவளி
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு அரைச்சது,
பூண்டு ரவையா
அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி அரவை. இதெல்லாம் சேர்த்தோம்னா நல்ல ஜீரண சக்தி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள்.
சூப்பராரியா உன்னையோ கை கேக்குதா இல்லையா?
மசாலா வெங்காயத்தை இறக்குறோனே.
நூடுல்ஸ்ன்ற மாதிரி கிண்டுப்பா.
நூடுல்ஸா
அது ஃப்ரைட் ரைஸு, அதுவும் ஃப்ரைட் ரைஸு.
ஃப்ரைட் ரைஸா நூடுல்ஸா?
அள்ளி அள்ளி திருப்புறேன் சார்.
அள்ளி அள்ளி உதுத்து விடணும்.
ஆ ஒதுக்கு.
அப்போ தான் நம்ம போட்ட அந்த இஞ்சி பூண்டெல்லாம் எல்லா பக்கமும் வந்து கலக்கும்.
சமையல் என்பது ஒரு கலை,
ஆனால் ஆடவே மாட்டா,
அதை கொல்லுவது இந்த மாதிரி இருக்கிறவங்களோட வேலை.
என்ன தயிர் பச்சடி? நீ தயிர் ஊற்றலை?
இல்லைண்ணா வழக்கமாக தானே. இப்போ நம்ம மோர் குழம்போ தயிர் குழம்போ இந்த மாதிரி சூடான பொருள்கள்லாம் இந்த மாதிரி சேர்த்தோம்னா திரிஞ்சு போயிடும்.
தெரிச்சு விட்டுரும்.
தண்ணி தனியாக தயிர் தனியாக வந்துடும். அதனால் இறக்கி வச்சு நம்ம தயிர் சேர்க்கணும். அது மாதிரி
ம் இறக்குங்க.
அவ்வளோதானா?
பொரியிற சத்தம் நிற்கணும்.
அது நிற்கும்.
நீ தான் பேசினே இருக்கிய, அப்புறம் எப்படி சத்தம் நிற்கும்?
சத்தம் நின்றுச்சு.
ஆமாண்ணே.
இவரோட சத்தம் ஆரம்பமாகும்.
தம்பி வண்டியில் எடுத்துடுவாரு.
பெட்ரோல் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சாண்ணா, அதனால தம்பி இந்த வண்டியை இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காரு.
ஓஹோ,
தயிர் ஊற்றிக்கிறோண்ணே.
இந்த மாதிரி தாராளமாக தயிர் சேர்க்கணும்.
தாராள மனசு.
இப்போ மக்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மசாலா தயிர் பச்சடி வேணும்னா நேராக katrathukaialavu கனவு தோட்டம் வந்துருங்க.
ஒரு மசாலா தயிர்
சிம்லா கலர்ஃபுல்லான தயிர் பச்சடி பக்காவாக ரெடி ஆகி இருக்குதா.
சிறப்பு சாங். வித்தியாசமான ஒரு தயிர் பச்சடி.
ஆமாங்கண்ணா,
இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளோட சரி இதுலேயே செஞ்சதில்லை இது வரைக்கும்.
அதாங்கண்ணா நம்ம வந்து கத்திரிக்காயில் குக் பண்ணியிருப்போம், வெள்ளரிக்காயில் பண்ணியிருப்போம், ஏன் சொரக்காயில் கூட தயிர் பச்சடி பண்ணியிருப்போண்ணா.
தயிர் இல்லாமல் பச்சடி பண்ணியிருப்பாருண்ணே.
கத்திரிக்காய் பச்சடி
கத்திரிக்காய் பச்சடி.
அதான் சொன்னேனே, தயிர் இல்லாமல் பச்சடி.
இது கத்திரிக்காய் பச்சடியே தேவையில்லையே, அப்படியே பிரியாணி வச்சு சாப்பிட்றலாம் இல்லையா?
தேவை.
சூப்பராக. பிரியாணிக்கு மட்டும் கிடையாதுண்ணா, இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு சப்பாத்தி தோசைலாம் சாப்பிடும்போது தயிர் பச்சடி வச்சுட்டு சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிஃபனுக்கே அந்த தயிர் பச்சடி சாப்பிட்லாம். அவ்வளோதானே, கலர்ஃபுல் தயிர் பச்சடி ரெடி.
கிளம்பு கிளம்பு, அவ்வளோதானே கிளம்பு.
அவ்வளோதானே, சாப்பிடணுமே.
நாங்கள் வந்து இன்றைக்கி தோசையில் சாப்பிடலாமா?
தோசை வச்சா
ஆ, சூப்பராக இருக்குங்கண்ணா, எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குண்ணா. நாங்கள் தோசையை ஊற்றுறோம், சாப்பிட்றோம்.
புளிச்ச மாவில் பளிச்சுன்னு சுட்டு வச்ச தோசை, அட்டகாசமான சிம்லா.
தயிர் பச்சடி
ஆமாம், கமலாவே கொண்டாந்து வைக்குதுன்னா பார்த்துக்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நல்ல தத்துவம்னா,
அருமையாக வந்திருக்க தயிர் பச்சடியை சாப்பிடும் போது மைண்டை வந்து மாற்றிடாத.
ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு தத்துவம் சொல்ல வரேனா.
ஆண் பெண் ரெண்டு பேருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் எங்கேயாவது உருப்பட போதா? தத்துவம் சொல்கிறன்ற நேரத்தில் அது உள்ளே தள்ளுது.
எங்களுக்கு சோறு தான் முக்கியம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்.
பூனையை விரட்டுவதை விட மீனை மூடி வைப்பதே மேல்னா.
ஆ மேல். ஆனால் ரெண்டு பேருக்கு நீ சொல்லிட்டு மேலுன்ற, அப்புறம் ஃபீமேல் இல்லையா அப்போ?
மீன் இருக்குல்லண்ணா.
சத்தியமாக சொல்கிறேனே,
ம்,
அடிக்காது அடிக்காது அடிக்காது,
அடித்து சொல்கிறேனே, செம்மையாக வந்திருக்குண்ணே.
சூப்பராக இருக்கா?
ஆமாண்ணே,
அடுத்தது நான் கடிச்சு சொல்லுவா.
ஒரு அடி சொல்ல நீ கடி சொல்கிறியா?
ஐயோ, அந்த மாதிரி இல்லைங்க ஐயா, நாளைக்கு அப்புறம் சாப்பிடணும்ல.
எங்கே பேர் அல்ட்டாம் பேர். மீனை மூடி வைக்கிற மாதிரி வாயை மூடி வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்லை ராசா,
ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான உணவுகளை செஞ்சு மக்கள் ருசிக்கிறாங்களோ இல்லையோ, நாங்கள் ருசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால் எங்கள் வாயை மூடவே முடியாது.
அடாடாடா, தரமாக இருக்குண்ணா.
மூடவே முடியாது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மஸ்ட்டு ட்ரை தான். தயவு செஞ்சு கம்மியான பொருட்கள் தான், அதிகமாக ஒன்றும் இல்லை. பட் அந்த செய்கிற விதம், அதை வதக்கி அந்த எடுத்து வச்சு அந்த சூட்டு ஆறின உடனே அந்த சத்தம் நின்ன உடனே தயிர் ஊற்றி மசாலா போட்டு இங்கே பாருங்கள், அந்த ரைஸ் தண்ணி, தயிர் வந்து தண்ணி விடாமல் பாருங்கள், அப்படி எப்படி ஸ்ட்ராங்காக நிற்கிது.
அப்படியே கெட்டியாக ஒட்டிட்டு இருக்கு.
ஆமாம், இங்கே பாருங்கள்.
வழக்கமாக நம்ம தயிர் பச்சடி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தயிர் பச்சடி சாப்பிட்டோம்னா ஒரு சிறு காரம், சிறு புளிப்பு, அந்த ஒவ்வொரு வாய் நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் கொடமிளகா, கேரட்டு இது தட்டுப்படுற விதம் சூப்பராக இருக்குண்ணா. இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணும்னா எந்த ஒரு தயிர் பச்சடிக்குமே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கவே மாட்டாங்க. அந்த ஜீரண சக்திக்காக நாங்கள் சேர்த்தோம். ஆனால் சுவை சும்மா அல்டிமேட்டாக வந்திருக்கு. நாங்கள் செஞ்ச செய்முறையில் ஒன்று கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் இஞ்சி சாப்பிட மாட்டேன், பூண்டு சேர்த்தா ஒரு மாதிரி ஆயிருமான்ட்டு. எல்லாமே சேர்த்து சமைச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
செம்ம
இதே மாதிரி வித்தியாசமான விருந்தெல்லாம் நீங்களும் உங்கள் நண்பர்கள் உங்கள் குடும்பத்தாரோட எங்கடா நம்ம வந்து சாப்பிடணுமே அப்படின்னு கஷ்டப்படலாம் தேவையில்லைங்க.
இஷ்டப்பட்டு செய்யுங்க.
உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார்.
சாப்பிட நீங்க
நீங்கள் தயாரா?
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 அது மட்டும் கிடையாதுங்க. உங்கள் என்னடா நம்ம வீட்டில் நிகழ்ச்சியெல்லாம் ஒன்றுமே இல்லையா, ஆனால் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம கட்டுறது கனவு தோட்டத்துக்கு வந்துருங்க.
நிகழ்ச்சி
உங்களை சேஃபாக கூட்டிகிட்டு வந்து அன்பாக பண்பாக பாசமாக பார்த்துக்கிட்டு டெய்லி விதவிதமாக விருந்தெல்லாம் கொடுத்து திருப்பி உங்களை சந்தோஷமாக உங்களை அனுப்பிச்சி வைக்கிறதுக்கும் நாங்கள் தயார்.
நாங்க தயார்.
என்ன வரவங்களே எல்லாம் ஜோடியாக வந்துக்கின்னு இருக்காங்க, போயின்னு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அடிக்கடி பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க,
கல்யாணம் ஆகலையா? இந்த வார்த்தையே அவனுக்கு பிடிக்காத.
இது ஒன்று தான்
விஜயகாந்த் மாதிரி தமிழில் பிடிக்காத ஒரு வார்த்தை இதாயிடுச்சுல.
கண்டிப்பாக. இதை
ம்.
அதாவது
நானே ஒரு அப்செட்டாக எடுத்துக்கலடா, அதை அடிக்கடி அவங்க எடுத்துக்கிறாங்க சட்னி தொட்டுக்கு மாரி.
அப்செட்டட். ம்.
வந்தவொடனே நம்மள்ட்ட கேட்டால், சாங் மிஸ்டர் எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்கீங்க, குழந்தைங்கள்லாம் என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம டீமில் எல்லாத்தையும் கேட்பாங்க. சென்றாயனை பார்த்தவொடனே அவங்க சொல்கிற ஒரே விதம் நானே சொல்கிறேன் பார்த்துங்க.
இன்னும் கல்யாணம் ஆகலையா?
என்ன சென்றாயா, எப்போ தான் கல்யாண சோறு போடுவேன், நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணுப்பா, நாங்களும் வரணும்ல அப்படின்னு டைரெக்டாக கேட்டுருவாங்க.
அவன்ட அப்படின்னு கேட்குறாங்க. இவனை கேட்குறது தான் என்னைய வேறு கேட்குறாங்க.
இதேமாரி விதவிதமாக கடைகளை போட கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ புது புது வீடியோவாக நாங்கள் ரெடி பண்ணி போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் நல்லா சமைச்சு நாங்கள் சொன்ன முறையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து எங்கள் katrathukaialavu சேனலை லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்கள்,
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, கமெண்ட்
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க,
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம.
பண்ணுங்கள்.
மறந்துடாம
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு.
அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பேஜ் நேம் katrathukaialavu Pandi.
Pandi.
இவங்க அங்கே குண்டோனோட அது உள்ளே உட்காந்துருப்பாங்க பாருங்க.
இவர் அப்படியே பட்டு பியாத்தோட ஆமாம் நகலெட்டில் போட்டு உட்காந்து பாரு, அதையும் பாரு.
தட்டோட உக்காந்துட்டு இருப்பாரு.
சரி விடுங்கடா, பாய்.